கசப்புணர்வு என்பது எங்களினால் நிறுத்த முடியாது. நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவளித்த போது நிறுத்தப்படவில்லை. தமிழரசு கட்சிக்குள் இருக்கும் குத்துவட்டுக்கள் முரண்பாடுகள் உங்களுக்கு தெரியும் தானே?
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
இப்போது ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குவதால் இது வந்து பெரும்பான்மையானோரிடம் கசப்பு உணர்வை ஏற்படுத்தாதா, வெறுப்பை? அதாவது வடக்கு கிழக்கில் தமிழ் வாக்குகளை சிதறடிக்க செய்யும் ஒரு செயற்பாடாக இது இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஆட்சிக்கு வரக்கூடியவர்களிடம் வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்காதா?
அது இப்போதான் ஏற்படுத்த வேணும். கசப்புணர்வு என்பது இந்த நாட்டின் சுதந்திரமடைந்த காலமிருந்தே இருந்து கொண்டிருக்கின்றது. நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாடு சுத சுதந்திரமடைந்தது. நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டே டி எஸ் சேனநாயக்கா வடகிழக்கின் இனப்பரம்பலை குறைப்பதற்காக குடியேற்ற திட்டத்தை ஆரம்பித்து விட்டார். டி எஸ் சேனநாயக்காவில் உருவாக்கப்பட்டதுதான் கல்லோயா குடியேற்ற திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி கிழக்கு மாகாணத்திலே வெறும் தசம் எட்டு வீதம்தான் சிங்களவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்று இருபத்தி நான்கு வீதம் இருபத்தைந்து வீதம் சிங்களவர்கள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்றார்கள். இதற்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டது கல்லோயா குடியேற்ற திட்டம். அம்பாறை மாவட்டம் என்பது இலங்கை வரைபடத்திலே இருக்கவில்லை.
நீங்கள் குறிப்பிட்ட
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தான் அம்பாறை மாவட்டம் மட்டக்களப்பிலிருந்து பிரிக்கப்பட்டது.
சரி,
அம்பாறை தொகுதி என்பதில் இன்று நூறு வீதம் சிங்கள மக்கள் இருக்கின்றார்கள்.
நீங்கள் குறிப்பிட்டதை போல தமிழ் பொது வேட்பாளர் வெற்றி பெறப்போவதில்லை. அப்போது மீண்டும் ஆட்சிக்கு வருவர் இன்னும் பல குடியேற்றங்களை அமைக்கலாமே, அங்கே வடக்கு கிழக்கில் பல இடங்களை பிடிக்கலாம்.
தற்போதும் அமைத்து கொண்டு தற்போதும் அமைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எங்களினால் நிறுத்த முடியாது. நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவளித்த போது நிறுத்தப்படவில்லை, ஆதரவளிக்காமல் இருக்கும் போது நிறுத்தப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே தமிழர்கள் தமிழ் கட்சிகளில் சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். திருகோணமலையை புனித பிரதேசமாக திரு திருக்கோணேஸ்வரத்தை புனித பிரதேசமாக ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை மறுத்ததன் காரணமாக அவர்கள் வெளியே வெளியேறினார்கள். ஏன் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த நல்லாட்சி அரச நல்லாட்சி ஆட்சி காலம் என்று சொல்லப்படும் அந்த காலகட்டத்திலே நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் எதிர்கட்சியில் இருந்தாலும் அந்த அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கி கொண்டிருந்தோம். அந்த குடிய அந்த குடியேற்றங்கள் நிறுத்தப்படவில்லை.
அப்படியானால் உங்களுடன் அப்படியானால் உங்களுடன் கைகோர்த்திருந்த இலங்கை தமிழரசு கட்சி தற்போது சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்றது. நீங்கள் பிரிந்து போய் இப்படி ஒரு வேலை செய்கிறீர்கள், அதுவும் ஒரு முரண்பாடான செயல்பாடு தான்.
தமிழரசு கட்சிக்குள் இருக்கும் குத்துவட்டுக்கள் முரண்பாடுகள் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆனால் உங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர், டெலோ கட்சியினுடைய உறுப்பினர் வினோ ராமலிங்கம் கூட
வினோ நோகராதலிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் யாருக்கும் ஆதரவளிக்கவில்லை.
உங்களுக்கு உங்களுடைய அணியில் இல்லை இல்லையா அவர்?
அவ அதான் அவர் பொது வேட்பாளரை அவர் பொது வேட்பாளருக்கு பொது வேட்பாளரை தான் ஆதரிக்கவில்லை
உங்கள் உங்களுக்கு
ஆனால் ஜனா அவர்களே, இந்த தேர்தல் பிரசாரங்களை பார்க்கும்போது இருக்கக்கூடிய முக்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரையுமே காண முடியவில்லை.
என்பது அவருடைய நிலைப்பாடு.
ஒரு சில இடங்களில் மட்டும் சுரேஷ் பிரேமச்சந்திரனை நாங்கள் கண்டோம். ஆனால் உங்களை கூட நான் காணவில்லை.
நான் செய்திகள் வரவில்லையே தவிர நேற்று கூட பத்திரிகையாளர் மாநாட்டிலே பத்திரிகையாளர் மாநாடு ஒன்று
பத்திரிகையாளர் மாநாடை நான் கூறவில்லை. பிரம்மாண்டமான கூட்டங்கள் அல்லது வீடுகளுக்கு
மற்ற
தேர்தல் பிரசாரங்களில்
சென்ற பிரசாரங்கள்
ஜனா ஜனா ஒரு விடம்.
உங்களை
ஒன்றிலையும் காண முடியவில்லை.
தேர் பிரமாண்டமான கூட்டங்கள் எதுவுமே நடைபெறவில்லை இன்னும்.
காணக்கூடியதாக இல்லையே.